ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா MTR குலோப் ஜாமுன் செய்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. எதை தெரிஞ்ச மாதிரி செய்கிறேங்க இன்றைக்கி. MTR குலாப் ஜாமுன் மிக்சிங் இது இது காய வச்சு, இது காய வச்சு அவ்வளோதான் செய்கிறது தான் இது. அதோட வீடியோ தான். வாங்க வீடியோ பார்க்க முழுசா செய்யலாமாக்கா? மாவு கொட்டி ரொட்டி பெரிய பெரிய பெருசா
சின்ன சின்னதாக செய்வோம். ஆமாம், பிசைஞ்சு கொஞ்சம் வச்சுட்டு.
ஊறணுங்களா?
ஆமாம்.
போட்ட உடனே செய்யக்கூடாதா? இது ஆரம்பமா?
100 கிராமுக்கு இல்லை.
அப்படியா?
இதிலே போட்டுருக்கும் பாரு, 100 கிராமாக தான் இருக்கும். 100 தான்.
மாவு வந்து இட்டியாச்சு. சர்க்கரை பாவுக்காக வச்சுருக்குது.
அது வேணாம் பாருப்பா, சர்க்கரை
சர்க்கரை
800 கிராம்.
சர்க்கரை வந்து 800 கிராம் பாக்கெட் இருக்குங்களா?
ஒரு கிலோவில் 800 கிராம்.
ஒரு பாக்கெட் வந்து குலாப் ஜாமுன் மாவுக்கு வந்து 800 கிராம் சர்க்கரைங்களா?
ஆமாம்.
சர்க்கரை வந்து கொட்டியாச்சு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டரு அளந்து தண்ணி ஊற்றுது. 1 லிட்டர் தண்ணிங்களா?
1 லிட்டர்னா கொஞ்சம் கம்மியாக 800 கிராம் வச்சா கூட சரியா போயிடும்.
800 கிராம் சர்க்கரைக்கு 800 கிராம் தண்ணி வச்சாச்சு. வந்து மாவுக்கு காசுக்காக வந்து வச்சாச்சு.
இது ஒரு நிமிஷம்.
இது நல்லா கொதிக்கணுமா?
ஆமாம்,
இல்லை வேகணுமா?
கொதிக்கணும்.
கொதிக்கணுமா?
கொதி வந்ததுக்கு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும். நல்லா 10 நிமிஷம் கொதிக்கணும்.
மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசுக்கிறதுக்கு உக்காந்துட்டாங்க. இப்போ மாவு பிசுக்கிறது தான்.
பத்த வைக்கலையாம்மா?
பத்து வருஷம் நவுந்து போச்சா?
தண்ணி எவ்வளோ காலைக்கிறதா?
ஆஹா, இவ்வளோ தானே ஊற்றணும்.
ஆ, எவ்வளோ? சும்மா தெளித்து விட்டுக்கணுமா?
உருண்டை செய்கிற அளவுக்கு சும்மா ஒரே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கணும். நெய் ஊற்றியும் பிசையலாம்.
ம்.
எங்களுக்கு நெய் பிடிக்காது.
இன்னொரு பையன்.
சர்க்கரை பத்தாது.
அவங்க மட்டும்தான், எங்களுக்கெல்லாம்.
நம்மளுக்கெல்லாம் இல்லை.
நல்லா பேசணுங்களா?
ம், இவ்வளோதான். இந்த பதம் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இதுக்கு மேலே ஊற்றக்கூடாது.
ம்.
எண்ணெய் கட் பண்ணி எடுக்கிறீங்கன்னா
ஒரு பாக்கெட்டு போதுங்களா? இன்னொரு பாக்கெட் போட்டுக்கிறதா? அக்கா, ஒன்று ஒன்று தானே?
ஆமாம்.
மாவு தேவையான அளவுக்கு எண்ணெய்ங்களா?
ம், போதும் போதும்.
மாவு இன்னொரு பாக்கெட் போட்டுக்கிறதுக்கெல்லாம்.
ஏ சக்கரை.
சர்க்கரை இல்லை.
சரி, அப்புறமேட்டு தண்ணி எதுக்கு போயிடுச்சு.
சரி.
MTR குலோப் ஜாமுன் மிக்சிங் மாவு மிக்சிங் ஆயிடுச்சு.
எங்கள் அம்மா மாவுலேயே களி செய்யுது பாருங்க. எங்கள் அம்மா குலோப் ஜாமுன் மாவு. சாப்பிட்டு.
ம்.
வாசனை பார்த்தீங்கன்னா கிட்ட இருந்தால் கம வருது மாவு. இந்த பால் பவுடர் வாசனை தான் வருது. அப்படி தான் வருதுல்ல பால் பவுடர் வாசனை.
ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். 10 நிமிஷம் ஊற வச்சிடணும். மாட்டிடலாமா? அடி பிடிச்சிங்க.
சர்க்கரை பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாவு வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறாங்க. அவ்வளோதான், கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்.
இங்கதான்.
நிறைய ஆயில் ஊற்றிக்கலாம். கோல்டு வின்னர் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றியாச்சு. பாவு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. கொதிக்குது பாருங்கள். எண்ணெய் சூடு ஏற்ற கொஞ்சம். இது எதுக்கு எண்ணெய்?
சும்மா கை தொட்டுக்கிறது.
மாவு உருண்டை உருண்டையாக பிசுக்கிறதுக்குங்களா?
உங்களுக்கு தேவையான அளவு பிடிச்சிக்கலாம்.
சின்ன சின்னதாக நம்மளுக்கு தகுந்த மாதிரிங்களா?
பார்த்தீங்கன்னா சின்னதாக கோலி மாதிரி, கோலி சைஸு பிடிச்சிக்கிறாங்க. ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குதுக்கா.
போதும். அதான் நம்ம தேவையான அளவுக்கு பிடிச்சிக்கலாம். பெருசாகவும் பிடிக்கலாம், சின்னதாகவும் பிடிச்சிக்கலாம்.
ஆ, இன்னும் கொஞ்சம் பெருசாக பிடிச்சா
பிடிச்சிக்கலாம் பெருசாகவும் தான். நான்
ரொம்ப சின்ன சின்னதாக பிடிக்கிறீங்களான்ட்டு.
அதே போட்டால் எண்ணெயில் பெருசாகும்.
ம்.
ஒவ்வொரு நாளையும் பெருசாகும்.
பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக பிடிச்சிட்டாங்க. அவ்வளோதான் பிடிச்சாச்சு. இன்னும் பாதி மாவு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாம் பிடிச்சாச்சு. உருண்டை மாவு பிடிச்சாச்சு. ரெண்டு தட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா பிடிச்சிருக்குது பாருங்கள். அவ்வளோதான், ஓரளவுக்கு ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா போட்டுனாக்கா எண்ணெயில் போட்டு ஒரு 10 நிமிஷம் விடணுங்களா?
ம். 10 நிமிஷம் கூட தேவையில்ல.
ஆ
10 நிமிஷம் கூட தேவையில்ல. அதே அப்படியே பொன்னிறமாக தெரியும் போட்ட உடனே அப்படியே எடுத்துறது.
ஆ ம். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு பாவில் போகிறதா இல்லை உடனே போடுறதுங்களா?
கொஞ்ச நேரம் விட்டு போகிறதா.
ம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சாச்சு உருண்டை. அவ்வளோதான், எல்லாம் அப்படியே ஒட்டுக்க போடுறாங்க.
எங்க பத்துமா என்னன்னு தெரியலீங்களே.
இதெல்லாம் பத்துறதில்ல, கட்டுமுடி ஆகிறதில்ல, கட்டுமுடி ஆகிறதில்ல.
ஆ, ரெண்டு பாக்கெட் மூணு பாக்கெட் போட்டால் தான் மாட்டேங்குது. நீங்கள் ஒரு பாக்கெட் தான் போட்டுக்கிறீங்க, பத்துமா என்னன்னு தெரியல.
வேறு இந்த மாதிரி சவந்துடும். சவந்துருச்சுன்னா அதை பத்தும்.
நல்லா பால் பாருங்க, நல்லா க்ளீனாக வந்து அப்படியே வந்துருச்சு பாருங்க. ஃபஸ்ட்டு ஒயிட்டாக இருந்துச்சு, அப்படி காட்டுங்க. தட்டில் போடும் எப்படி இருக்கு பாருங்க, பொன்னிறமாக அப்படியே செவந்து வந்துருச்சு பாருங்க. அடுத்த தட்டில் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. செய்யும் போதே பார்த்தீங்கன்னா வாசனை வந்து நல்லா கம கமன்னு வரும். இந்த பால் போடுற வாசனை மாதிரியே வருது. நம்ம எண்ணெயில் போட்டு வறுக்க வறுக்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செவந்து வந்துடுது.
கேஸ் காலியாகுமா? கேஸ் காலி ஆகுமாட்டு.
இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து எடுக்கிறது. எண்ணெய்லாம் எதுவும் கேட்கல, க்ளீனாக இருக்கு பாருங்க பால்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு விட்டு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகில் போட்டுக்கலாம். போட்டுட்டா சுவையான MTR gulab jamun mixing ready. பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு ரெடி. இப்போ அதில் போட்டுக்கலாம். சர்க்கரை பாகு அதிகமாக சேர்த்துக்கலாம்.
சர்க்கரை சாப்பிட போகிறோம். காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஊறிட்டு இருக்கும்.
இழுத்துக்குமா?
ம்.
இழுத்துக்கும்.
ஆ, இழுத்துக்குன்னு கெட்டி ஆகிடும்.
இப்போ காலையில் சாப்பிட்டா தான் நல்லா இருக்குங்களா?
ஆமாம், ஊறணும்.
ஊறணும். இப்போ சாப்பிட்டா சாப்பிட பார்த்தீங்கன்னா நைட் செய்து நைட் செஞ்சுட்டு காலையில் சாப்பிட்ணுன்றாங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஊறுது. இப்போ காலையில் தான் திருப்பணும் சாப்பிட்ணும். ஓகே, இது வரைக்கும் வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். பார்த்தீங்கன்னா நான் நைட்டு செஞ்சது, நைட்டு செஞ்சு ஒரு நைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. ஊறி பார்த்தீங்கன்னா உப்பி நல்லா வந்துட்டு பாருங்கள். இப்போ பெருசாக இருக்குது பாருங்கள். செல்லை பார்க்கறதுக்கு வீடியோவில் பார்த்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம செஞ்சதோட இன்னொரு மடங்கு பார்த்தீங்கன்னா பெருசாகிடுச்சு. இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வந்து பெருசாகிடுச்சு. எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு ஆகிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு. இப்போ சாப்பிட்றது தான்.
உளுந்து போயிட்டுனா உளுந்துட்டுனா போதும் அவனுக்கு.
நல்லா ஊறினுக்குதாக்கா?
சூப்பராக இருக்குது.
ஆ.
சூப்பராக ஊறினுது.
ஆ. எதுவும் மாவு ஊறாத மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஆ, அதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஊறிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வீடியோ பொறுத்த வரைக்கும் நன்றி. ஓகே, பாய்.